ஒரு நாள் நான் முடிவு செய்தேன், இந்த வாழ்க்கையை துறந்து விடுவோம் அப்படின்னு. எனது வேலை, எனது உறவுகள், என் இறையாண்மை அனைத்தையும் விட்டுவிட்டு ஒரு துறவி போல வாழ்ந்திட வேணும் அப்படின்னு முடிவெடுத்து காட்டிற்கு போனேங்க. அப்போது கடைசியாக இறைவனிடம் ஒரு சில வார்த்தைகள் பேச விரும்பினேன். கடவுள், நான் வாழ்க்கையை வாழ்வதற்கு ஏதாவது ஒரு காரணம் கூறுங்கள் என்று கேட்டேன். அதற்கு கடவுள் பதில் சொன்னார். என்ன வியப்பில் ஆழ்த்தியது. ஒரு முறை காட்டை சுற்றி பாரு, காடு முழுவதும் புதிர் செடிகளும் நீண்டு ஓங்கி வளர்ந்துள்ள மூங்கில்களும் காணப்படுகிறது அல்லவா? ஆமாம் என்று நான் பதிலளித்தேன். நான் புதர் செடி மற்றும் மூங்கிலுக்கான விதைகளை எப்போதும் விதைத்தேனோ அப்போதிலிருந்து அவைகளை மிகவும் பொறுப்புடன் நான் கவனித்து வந்தேன். அவைகளுக்கு தேவையான வெளிச்சம், தண்ணீர், காற்று என அனைத்தையும் வழங்கினேன். புதர் செடியின் விதை பூமியில் இருந்து சீக்கிரம் இலைகளை விட்டு வளரத் தொடங்கியது. அதன் பச்சை நிறம் பூமியை அலங்கரிக்கும் விதமாக அமைந்தது. ஆனால் அப்போது மூங்கில் விதையில் இருந்து எந்த முன்னேற்றமும் இல்லை. இரண்டு ஆண்டு சென்றது. புதர் செடி வேர் விட்டு பரவலாக வளர்ந்து இருந்தது. ஆனால் மூங்கில் விதையில் இருந்து ஒரு இலை கூட வந்திருக்கவே இல்லை. ஆனால் நான் அதனை அப்படியே விட்டு விடவும் இல்லை என்றார் கடவுள். மூன்றாவது ஆண்டும் நான்காவது ஆண்டும் கழிந்தன. எந்த முன்னேற்றமும் இல்லை. ஆனால் நான் அதனை மறந்து விடவில்லை. ஐந்தாம் ஆண்டு வந்தது. மூங்கில் விதை முளைக்க இரண்டு இலைகள் பூமியை பார்த்தவாறு வந்தது. அது புதர் செடியை விட மிக சிறியதாகவும் சாதாரணமானதாகவும் இருந்தது. ஆனால் ஆறு மாதம் கழித்து மூங்கில்கள் உய ஓங்கி உயர்ந்து வளர்ந்தன. பார்க்கவே கம்பீரமாக இருந்துச்சு என்றார் கடவுள். இத்தனை ஆண்டுகள்ல மூங்கில் விதை செத்து விடவில்லை. தான் வாழ்வதற்கு தேவையான அளவிற்கு வேர்களை பரப்பிக்கொண்டே இருந்தது. அந்த வேர்களும் நன்கு உறுதியாக மாறியது. பின்னர் தன் வளர்ச்சியை மூங்கில் விதை துவங்கியதுங்க. எனது படைப்புகளுக்கு பல்வேறு சவால்களை சந்திக்கும் சக்தியை நான் கொடுத்திருக்கிறேன். அதனால கையாள முடியாத பிரச்சனைகளை அவற்றுக்கு நான் எப்போதும் கொடுப்பதில்லைங்க என்று சாந்தமாக பதிலளித்தார் கடவுள். மேலும் கடவுள் என்னிடம் ஒன்று சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, உனக்கு ஒன்று தெரியுமா குழந்தாய், நீ எப்போதெல்லாம் பிரச்சனைகளை சந்திக்கிறாயோ துன்பப்பட்டாயோ அப்போது எல்லாம் நீ வேர் விட்டு வளர்ந்து கொண்டு இருக்கிறாய். மூங்கில் விதையையும் நான் விட்டுவிடவில்லை, உன்னையும் விட்டுவிட மாட்டேன் நான் என்றார் கடவுள். மற்றவர்களுடன் உன்னை ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்காதே, ஒருவேளை அவர்கள் வெறும் முட்புதர் செடிகளாக கூட இருப்பார்கள் என்றார்.
மூங்கிலும் புதர் செடிகளும் காட்டினை அலங்கரிப்பவைதான். ஆனால் இரண்டும் வெவ்வேறானவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். இறுதியாக, உன்னுடைய நேரம் வந்துவிட்டது. நீ வளர்வதற்கான நேரம் இதுதான். நான் கேட்டேன், என்னால் எவ்வளவு தூரம் வளர முடியும்? மூங்கில் வளரும் அளவிற்கு உன்னால் வளர முடியும் என்று நம்பிக்கை அளித்தார் கடவுள். எவ்வளவு தூரம் மூங்கில் வளரும் என்ற கேள்வி எழுப்பினேன் நான். ஆனால் அவர் அதனால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உயரம் என்று வியந்தேன் நான். அதுபோல நீயும் உன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு முன்னேற முடியும் என்று கூறி மறைந்தார். நான் காட்டில இருந்து நம்பிக்கையுடன் புறப்பட்டேன். ஆம், கடவுள் எப்போதும் யாரையும் கைவிடுவதில்லை. நம்பிக்கையோடு வாழ்வோம், முயற்சிப்போம். வாழ்க வளர்க, வாழ்க வளர்க, வாழ்க வளர்க.